Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ஆஃபீஸ்க்கு போகாம கோவிலில் உட்காந்து கடவுள்கிட்ட வேண்டி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை எல்லாம் கொடுக்குறீங்க, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், எதுக்காக எனக்கு இப்படி ஒரு கஷ்டம்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்ட கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டு இருக்கு. விஜய் ஒரு பக்கம், காவேரி இன்னமும் வரல. அந்த ராகினி வந்து காவேரியை கூட்டிட்டு போயிருக்கா. ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் வரலையே, என்னாச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு விஜய் காவேரியோட நம்பருக்கு கால் பண்ணிட்டே இருக்காங்க. காவேரியோட நம்பர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஃபோன் வரதே இல்லை. ஏன்னா காவேரி சைலண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. விஜயை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டு என் வாழ்க்கை இனி என்ன ஆக போகுதோ தெரியல, விஜயோட முடிவு என்னவா இருக்க போகுதோ தெரியலன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயத்துல கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. விஜய் ஒரு பக்கம், காவேரி போனை எடுக்கல, ராகினி கூட வேற போயிருக்கா, நான் அப்பவே வரேன்னு சொன்னேன், ஆனா இவ என்ன பேச்சை வந்து கேட்காம அவ பாட்டுக்கு போயிட்டா, இப்ப எங்க இருக்கா என்ன ஆனா ஒண்ணுமே தெரியலையேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்துல நம்ம இதுக்கு மேல தயங்கிட்டு இருந்த வேலைக்காகாது, அதனால நம்ம கிளம்பி போவோம்னு சொல்லிட்டு இப்ப விஜய் வந்து வீட்டுக்கு வராங்க. விஜய் வீட்டுக்கு வந்ததும் தாத்தா என்னாச்சு விஜய், நீ மட்டும் வர, காவேரி எங்கப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் புரிஞ்சுக்கிறாங்க, அப்ப காவேரி வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு இப்ப விஜய் எங்க போய் காவேரியை தேட போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.